கரெக்டாக மக்களே இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா தேனை எடுக்க போகிறோம். தேனை எடுத்துட்டு நம்ம அந்த பழைய பெட்டியில் தேனீச்சியோட கவுண்ட் ரொம்பவே அதிகமாயிட்டு, அதனால் நம்ம இப்போ அந்த பெட்டியை ஒரு பெட்டியாகவும் இந்த பெட்டியில் புதுசாக தேனீச்சி பிடிச்சி இதை ஒரு பெட்டியாகவும் ரெண்டு பெட்டியாக ஆக்க போகிறோம். அப்படி ஆக்குனா தான் நமக்கு அந்த தேனீச்சி வெளியே ஓடாது, நமக்கு நட்டம் இல்லாமல் இருக்கும். அப்படி இல்லைன்னா நட்டமாகி போயிடும். அந்த நட்டத்தை தவிர்க்க இன்றைக்கி நம்ம தேனீச்சியை பிரிக்க போகிறோம். வாங்க வீடியோவில் பார்ப்போம்.
நஷ்டம்.
ஆமாம், நட்டம்
போட்டு
கவுண்ட் கம்மியாயிட்டுல இல்லையோ?
உள்ளே போ.
உள்ளே போனால் எனக்கு என்னமோ அன்னைய பார்த்தோட கொஞ்சம் கவுண்ட் கம்மியான மாதிரியே தெரியுது. இந்த பெட்டி உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி முதல்ல நம்ம வாங்கி வச்சு பழகிட்டு இருந்த பெட்டி. இந்த ஈச்செலாம் வெளியே நிற்கானுவேன். இப்படி வெளியே நிற்குதுன்னா ரெண்டு ரீசன் உண்டு. ஒன்று வந்து வெயில் டைம் உள்ள ஹீட் ரொம்ப இருக்கும்னு பாதி பேர் வெளியே உட்காந்துருப்பானே. இன்னொன்று வந்து உள்ள கவுண்ட் அதிகமாயிட்டனாலும் இந்த மாதிரி பாதி பேர் வெளியே வந்து உட்காந்துருப்பானே. பெட்டியை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இருந்திருப்பேன். இதுதான் மெழுகிருந்த பூச்சி. ஏமே இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
புழு. அந்த புழுவா?
ஆமாம், இந்த புழு உள்ளே வந்துட்டான். ஒன்றும் இல்லை. இந்த புழு உள்ளே வந்துட்டான்னு உள்ளே இருக்க அந்த அடையெல்லாம் தின்றுவானுவேன். அந்த அடையை தின்னுட்டுனா நம்ம தேனிச்சு இந்த பெட்டி நமக்கு செட் ஆகாதுன்னு வெளியே ஓடி போயிடும். அந்த புழு இப்போ தான் வந்திருக்கு. இவனை இப்போமே நம்ம போட்டு தள்ளிடணும்.
வேறு சைட்லலாம் இருக்கு.
நம்ம வாரத்துக்கு ஒருக்கா அதுக்காக தான் பெட்டியை க்ளீன் பண்ணணும்பாங்க.
தூய்
மக்களை ஈச்சி ரொம்ப கொட்டுது, அதனால் கொட்டு வாங்காமல் தப்பிக்கிறதுக்காண்டி லைட்டாக தீ போடுவோம். இந்த தேங்காய் தும்பு வச்சு இப்படி புகை போட்டோம்னா இந்த புகை வந்து நமக்கு கண்டினியூஸாக ஒரு 5 நிமிஷத்துக்கு ஓடிக்கிட்டு இருக்கும். அது மூலிமா எந்த ஈச்சியும் நம்மளை கொட்டாமல் சொத்தை ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ஏ அப்படியே அந்த ஸ்மோக் இருந்து லைட் லைட்டாக அமுக்கிக்கிட்டே இருக்கிறியா?
ம். எப்படி எதில் அமுக்கணும்?
சும்மா அமுக்கிட்டே.
அமுக்கு அதை அடிச்சு. ம்,
நம்ம பெட்டி ஓப்பன் பண்ண அப்புறம் சொத்தம் தேன் சரியான டைட்டாக ஒட்டிக்கிட்டு இப்போ இந்த அளவுக்கு மேலே அந்த மூடி ஒட்டிற அளவுக்கு இப்போ நமக்கு உள்ள தேன் வச்சிருக்கு.
அமுக்கிட்டே இரு.
இப்போ அடி அசகி
ம், அது சுடும் பார்த்துக்கா.
நின்று நின்று பைய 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 பொறுமை பொறுமை பொறுமை. ஆ ஆ ஆ அம்பிட்டுதான். இந்தா பாத்தீங்களா, இது ஃபுல்லாக அந்த இங்கே இங்கே இவனுக்கு அடி, இங்கே மேலே இருக்கவனுக்கு அடிக்காத.
குஞ்சு தட்டு ஏகப்பட்ட கட்டியிருக்கு. மேலே இருக்க ஃப்ரேமில் தேன் தான் வைக்கணும், அதையும் மீறி குஞ்சு தட்டு கட்டியிருக்கு. அப்படி பாட்டு கட்டியிருக்குன்னா நம்ம தேனீச்சி வந்து ஒரு செட்டை பிரிச்சுட்டு வேற ஒரு செட்டு புதுசாக ராணி தேனீச்சி உருவாகி வெளியே போகிறேன்னு அர்த்தம். வேறு புகை போயிட்டுனா நம்மளை சோழி முடிச்சிடணும். ஓகே,
இந்த மாதிரி பாட்டி.
எடுத்துக்காச்சுக்கி.
Pure honey, சுத்தமான தேன். இப்போ வந்து நம்மகிட்ட இந்த தேன் வந்து இது வந்து முருங்கை தேன் நம்மகிட்ட இப்போ கொஞ்சம் நிறைய ஸ்டாக் இருக்குது. வேணும்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஜம்முனு இப்போ நமக்கு இந்த 3 ஃப்ரேமில் ஃபுல்லாக தேன் இருக்குது. இந்த தேனை தான் நம்ம இப்போ எடுக்க போகிறோம்.
மெதுவா 2 கேஜி தான் அவன்கிட்ட அதை கொடு.
அது இப்படிக்கா சொத்த வெயிட்டாக இருக்குது பார்த்துக்கா. அப்படி லைட்டாக அடி. ம் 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 சுத்தமான தேன். இந்த ஃப்ரேம் ஃபுல்லாகவே அப்படியே தேனாக இருக்குது. இந்த தேனை தான் நம்ம கொண்டு வந்த மிஷினில் வச்சு சுற்றினோன்னா நமக்கு தேன் மட்டும் வந்துடும்.
ம் ம் திருப்ப இந்த சைடு.
அவனை அப்படியே போவானே. தம்பி இந்த பிடிச்சி இந்த ஃப்ரேமே அப்படியே கையில் வச்சுக்க. தைரியமாக இப்படி கொட்ட மாட்டானு நம்ம பாய்ஸ் தான். கீழே மட்டும் போட்டுறாத, வெயிட்டாக இருக்கும், கீழே போட்டுறாத.
வெயிட்டாக இருக்கும்.
இதில் லைட்டாக ஒரு அடி.
போக உள்ள அடி.
ஆ ரைட்டு, இந்த சைடு ஒரு அடி. ஆ முடிஞ்சு.
ஒரு குழுக்கு குழுக்கு.
நம்ம இந்த மாதிரி இப்படிலாம் குளிக்கும், இந்த மாதிரி தைரியமாக எடுக்கோன்ட்டு எல்லாரும் தைரியமாக எடுத்துடாதீங்க. உள்ள கையை விட்டீங்கன்னா கொட்டுவிடும், புகை போடாமல் எடுக்கவே செய்யாதீங்க.
ம்
இப்போ அப்படியே நைஸாக அறுத்துக்கலாம். ஃபுல்லாக தேன் அப்படி அப்படி தண்ணி மாதிரி இருக்குது, அப்படியே குளங்கட்டின மாதிரி. இப்போ இந்த ஃப்ரேமை இந்த சைடில் இருக்க அந்த மெழுகெல்லாம் வெட்டி விட்டுட்டு இந்த மாதிரி இந்த மிஷினில் வச்சு அப்படியே சுற்றணும். ஸ்பீடாகவும் சுற்றப்படாது, ஸ்லோவாகவும் சுற்றப்படாது. அந்த ஒரு பக்குவத்தில் சுற்றினா தான் தேன் மட்டும் வரும்.
வெளியே வந்துட்டா ஒரு சைடு.
வந்துச்சு. இப்போ இந்த சைடு வந்து தேன் ஃபுல்லாக வந்துட்டு அந்த மெழுகு பார்த்திங்கன்னா அப்படியே இருக்குது. இந்த சைடு பார்த்திங்கன்னா அப்படியே தேன் இருக்குது. இந்த தேனையும் ஒரு ரவுண்டு ஒரு சுற்று சுற்றினா தான் தேன் வரும். அந்த சுற்றும் போது சைடில் ஓடி அந்த தேன் தெறிக்கு பதிலா அந்த தேன் தான் அப்படியே கீழே போய் மொத்தமாக கலெக்ட் ஆகும்.
வந்துட்டா.
இப்போ ரெண்டு சைடுமே தேன் இல்லை, ரெண்டு சைடுமே ஃபுல்லாக எம்டி ஆயிட்டு.
திரும்ப அப்படியே கொண்டு வச்சா
ஆமாம், ஆன் தான் இருக்கா.
நல்லா தான் இருக்குது.
இனி இதை அப்படியே இந்த ரெண்டு ஃப்ரேமையும் அப்படியே கொண்டு போய் வச்சிட்டோம்னா இன்னும் ஒரு 2 வாரத்துலையோ இல்லை 3 வாரத்துலையோ நமக்கு மறுபடியும் தேன் கிடச்சிடும். நம்ம மறுபடியும் தேனை மட்டும் எடுத்துக்கலாம்.
ம் ம்
நமக்கும் பிரச்சனை இல்லை, அவங்களுக்கும் பிரச்சனை இல்லை. இந்த மக்களே, இப்போ தேனை அந்த அந்த உருண்டை சட்டியில் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம அந்த எடுத்த ஃப்ரேமை மட்டும் அப்படியே உள்ளே வச்சிருவோம். அப்படியே உள்ளே வச்சிட்டோம்னா இன்னும் ஒரு 2 வாரத்தில் மறுபடியும் தேனை ஃபுல் பண்ணிடுவோன்னே நம்ம மறுபடியும் தேனை எடுத்துக்கலாம். அவங்களுக்கும் பிரச்சனை இல்லை, நமக்கும் பிரச்சனை இல்லை. முடிஞ்சு. ரெண்டாக பிரிக்க போகிறோம். இது வந்து சூப்பர் சேம்பர், கீழே இருக்கிறது வந்து ப்ரூட் சேம்பர். ப்ரூட் சேம்பர்லேருந்து ஒரு 3 ஃப்ரேமை தூக்கி நம்ம புதுசாக கொண்டு வந்திருக்க இந்த பெட்டியில் உள்ளே வச்சிடணும். அப்புறம் இங்கே இருக்க வெறும் 3 ஃப்ரேமை தூக்கி இங்கே வச்சிட்டோம்னா அது ஒரு பெட்டி, இது ஒரு பெட்டியாக தானாக பிரிஞ்சிடும்.
ம் தூக்கு தூக்கு தூக்கு. சரி,
லைட்டாக இங்கே ஒரு அடி அடி இல்லைன்னா மடிச்சிருவானு. ஆ ஆ ஆ
தூக்கிக்கா.
கீழடி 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 கீழடி.
வேண்டாம் வேண்டாம், விட்டுரு.
ஆ right right right.
கீழே வை, கீழே வை, கீழே முடியல வை.
கீழே வச்சு இந்த மூடியில் கிட்டா கடைசி மூடியில் மூடும்போது எடுத்துக்கலாம்.
சரி,
இப்போ வந்து இந்த பெட்டிலேருந்து நம்ம 3 ஃப்ரேமை தூக்கி நம்ம புது பெட்டிக்கு மாற்ற போகிறோம்.
புது பெட்டி. கயிறு கீழே கயிறு வச்சுக்கா.
கயிறு ஆமாம், ஏதாவது நான் பார்த்துக்கிறேன்.
ஆ சரி.
இந்த பெட்டிலேருந்து இப்போ ஒரு 3 ஃப்ரேமை எடுக்க போகிறோம்.
ம் எடுங்க.
நல்ல ஃப்ரேமாக பார்த்து எடுக்கணும்.
நிறையா குஞ்சு வைக்கிறத எடுக்கணும், அப்படி தானா?
ஆமாம், குஞ்சு இருந்தால் தான் அந்த குஞ்சு அங்கே வந்து அது தனியாக ஒரு கூட்டமாகும்.
சரி, தனியாக இருக்கிறத எடு. இப்படி ஒட்டி ஒட்டி இருக்கிறது அப்படி இருக்கட்டு.
ஆ சரி,
அந்த சைடு இருக்கிற ரெண்டும் தூக்குங்க மெதுவாக. ரெண்டு சைடும் பிடிங்க. பயப்படாங்க பயப்படாங்க, அடிக்காத.
லைட்டாக ஒரு அடி, லைட்டாக லைட் ஈச்சியோட வேணாம், அதை நான் பார்த்துக்கிறேன்.
ஈச்சோட வேணும்ல நம்மளுக்கு.
அப்புறம் நான் உங்களுக்கு பிடிச்சி தரேன். லைட்டாக ஒரு அடி அடி கீழே ஒட்டிக்கிட்டு.
பயப்படாத, தூக்கு. ம் அப்படி தூக்கு, அப்படி தூக்கு. எதையும் எதையும் ஒன்றும் பண்ணாத.
உள்ள வைங்க யூடியூபர்.
என்ன குயின் செல் எதுவும் கட்டியிருக்கான்னு பார்ப்போம். புதுசாக ராணிக்கான முட்டைகள் இதில் இல்லை.
இல்லை. சரி வை.
ஓகே, இப்போ இதுலேருந்து இந்த ஃப்ரேமை இதில் தூக்கி வச்சிரும்.
இப்போ அடுத்து புதுப்பட்டிக்கு அதிலேருந்து ஒரு 2-3 ஃப்ரேமை இடம் மாற்றம் பண்ண போகிறோம். பண்ணியாச்சு.
Okay done.
என்ன ஒரு 2.
ஓகே, லைட்டாக ஒரு அடி அடி கொட்டுறதுக்கு பிளான் பண்ணி நிற்கான்.
அடுத்தது அடுத்தது அடுத்தது
இந்த இவன் இவன். ஆ ரைட்டு,
ஒன்றும் ஆகாது யூடியூபர்.
ஒன்றும் ஆகாது, சாருக்கு முன்னாடி சரியாயிரும். இருந்தாலும் ஒரு சேஃப்டி.
அப்படி இருக்கட்டும். ம்
இந்த ஃப்ரேம்லையும் குயின் செல், குயின் செல், ராணிக்கான முட்டை இல்லையோ, கீழே எவனுமே இல்லையே.
இல்லை இல்லை.
சரி, இதுலேயும் இல்லை.
ரெண்டு எடுத்தாச்சு. இடம் விட்டு வை.
ஆஹா, ஒட்டி தான் வைக்கணும்.
அப்படியா?
ஆமாம், ராணி தேனீச்சிக்கான முட்டை இப்போவுமே இருந்துச்சுன்னா நமக்கு ரெண்டே வாரம் ஆஃப் பண்ணிடலாம்.
ஆனில் இருக்கு.
ராணி தேனீச்சிக்கான முட்டை இருந்துச்சுன்னா நமக்கு ஒரு 15 நாளில் உள்ள புதுசாக டக்குன்னு ராணி தேனீச்சி வந்துடும். நம்ம பெட்டி டக்குன்னு டெவலப் ஆகும். அப்படி இல்லைன்னா இவனை ஒன் டே முட்டையை கொண்டு போய் அதை ராணி தேனீச்சி முட்டையாக மாற்றி எடுத்து பண்ணுறதுக்கு நமக்கு லேட்டாகும்.
நாளா
அவ்வளோதான். அவனும் நல்லா தான் இருப்பானே.
சரி, அப்படின்னா இனி ஒன்று எடுத்து பார்க்கணுமோ?
ஆமாம், எடுத்து பார்த்தா சுத்தம் நல்லாயிருக்கும்.
சரி, வா பண்ணிட்டு
இதை அப்பப்போ லைட்டாக ஒரு அடி அடி
கொட்டைக்கு முன்னாடி ஆளாக இந்த அலறா.
லைட்டாக பயந்தான். ஓடு அவ்வளோவா பா ஓடு.
சரி சரி சரி, அடுத்த எடுத்து தூக்கு. தூக்கி பார்த்துட்டு அதை வச்சிருேனா? அது வேண்டாம்.
இது வேணாமா?
இருக்கான்னு பாரு, இல்லைனா லாஸ்ட் பார்த்துக்கலாம்.
இவன் தான் கோட்டை. உண்டா ஓடு. மக்களே, சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த மூணாவது ஃப்ரேமில் நம்ம குயின் செல்லை கண்டுபிடிச்சிட்டோம். குயின் செல்னா வேறு ஒன்றும் இல்லை, ராணி வந்து அந்த முட்டையிலேருந்து தான் வரும். அடுத்து பாய்ஸ் தள்ளிக்கோங்க.
திருப்பு.
இந்தா போக அடிக்காத. இந்தா ஒரு முட்டை மட்டும் தனியாக தொங்குது பதிலா, கூட்டிலேருந்து எக்ஸ்ட்ரா ஒரு லேயர் கணக்காக தொங்குது இல்லை. இதுதான் ராணி தேனீச்சியோட முட்டை. இந்த ராணி தேனீச்சியோட முட்டையிலேருந்து தான் ராணி தேனீச்சி வரும்.
ம் சரி, அதை எடுத்து நம்மளுக்கு கிடச்சிக்கல.
இனி அடுத்து இந்த சைடு ஒரு முட்டை இருக்குது, இதையும் காட்டும். இந்த இங்கிட்டும் ஒரு முட்டை இருக்குது, இங்கிட்டும் ஒரு முட்டை இருக்குது.
ஆ
எப்போவுமே பெட்டியை பிரிக்கும் போது ரெண்டு முட்டையாவது கண்டிப்பாக இருக்கிற மாதிரி வச்சு பிரிங்க. ஏன்னா ஒரு முட்டை ஃபெயிலியர் ஆச்சுனாலும் இன்னொரு முட்டையில் இருக்கிற ராணி வந்து நம்மளை காப்பாற்றிடும்.
சரி,
இப்போ இல்லை உண்மையாக சொன்னா வச்சிருக்கானே. இதில் இருந்து நம்ம இந்த பெட்டிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு.
இடம் மாற்றியாச்சு. இனி அதிலேருந்து ஒரு 3 ஃப்ரேம் எடுத்து அதில் வை. இந்த கீழே கடை அவன் கால்களை.
இது வந்து நம்ம புது பெட்டியில் உள்ள ஃப்ரேம். இதில் வந்து ஒரு 3 ஃப்ரேமை தூக்கி நம்ம இதுக்குள்ளே வச்சிடணும். அப்போ தான் இவனை மறுபடியும் டெவலப் ஆவான்னு.
ம்
இப்போ இது ஒரு பெட்டி ஆகிட்டு, இது ஒரு பெட்டி ஆகிட்டு, ஒரு பெட்டியாக நம்ம ரெண்டு பெட்டியாக பிரிச்சிட்டோம்.
ம்
இதில் இப்போ நமக்கு என்ன பண்ணணும்னா பாப்புலேஷன் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
ஈச்சி பிடிக்கணும்.
ஆமாம், ஈச்சியை இப்போ வந்து நம்ம பிடிக்க வைக்கிறோம்.
அதனா இருக்குது.
அது இந்த பெட்டிலேருந்து நம்ம பிடிப்போம்.
இந்தா இருக்குது, அந்த இருக்குது.
அதுலேருந்து பிடிச்சிருவோம். ரைட்டு.
ம் போட்டு வா வா வா.
இதில் உள்ள தம்பி அங்கே போமா.
ஃப்ரேம் மட்டும் இப்போ ஃபஸ்ட்டு வை உள்ள. நீ மீதி மூணே வை உள்ள. அந்த மூணை கொட்டாது. அந்த மூணை ஃபஸ்ட்டு உள்ள வை. பயந்து சாவதான் செய்யும். வாய் தான்.
நம்ம குலுங்காமல் அன்னம் போல் கொண்டு போய்
அதுக்குள்ள அங்கே தானே.
எடுத்து இடத்துல வச்சோம். அது தேன் வைக்கல, அவனை சும்மா இருந்து. இப்போ இந்த பெட்டியை வந்து
எல்லா ஈச்சும் இதில் பிடிக்கணுமா? இப்போ பாதி பிடிக்கணும்.
பாதி ஈச்சி பிடிக்கும்.
அதில் நிறையா இருக்குல்ல. அதில் 3 3 6 இதில் இருக்கும்ல.
ஆமாம்,
மேலே 3 கீழே 3 அதில் நிறையா இருக்குது பார்த்துக்கா.
அப்போ அதில் அப்படியே தூக்கி இதில் மாற்றிடுங்க.
அதில் இதில் இருக்கிறத அவ்வளோத்தையும் பிடிச்சிரு.
அதில் அப்படியே மாற்றினீங்க.
ஆமாம், போட்டு.
அப்படியா?
ம் ம் நிறையா இருக்குல்ல, இதுலேயே ஏகப்பட்ட இருக்குது. மேலே 3 ஃப்ரேம் ஃபுல்லாக ஈ தான் இருக்குது, கீழேயும் 3 ஃப்ரேம் ஃபுல்லாக ஈ தான் இருக்குது. அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஈ அதுக்கு தேவைப்படாது பத்துக்கா. அதனால்
அப்படியே பெரிய மூடியே மாற்றி விட்ருவீங்க.
மூடி அப்படி மாற்றிருமா?
சரி ரைட்டு, மாற்றணும்.
அப்புறம் மேலே இருக்க அந்த இதை தாடை மட்டும் எடுக்க வேண்டியிருக்கும்.
எதுக்கு அதுலேயும் குஞ்சு தானே இருக்குது.
சும்மாலாம் மேலே கட்டி வச்சிருக்கு,
மக்களே இப்போ ஈச்சியெல்லாம் பிடிச்சாச்சு. இப்போ ஒரு பெட்டியாக ரெண்டு பெட்டியாக மாற்றிட்டோம். இனி இப்போ மூடுவோம். கையில் ஒருத்தன் போட்டதில் இருக்கு, ரெடியாக நிற்கான்.
சும்மா தான் உட்காந்துருக்கோம். அது
சும்மாலாம் இல்லை, அது வந்து சைகை காட்டும். உள்ளே போங்களே உள்ளே போங்களே.
ஆட்டுதோ. ம் ரெடி வை லைட்டாக,
ஒருத்தன் அலையான் போடுறது.
பயப்படாத.
மக்களே பெட்டியை தனியாக பிரித்து கொண்டு வந்தாச்சு. கொண்டு வந்துட்டு இந்த கயிறை வச்சு முதல்ல கெட்டிடணும். கெட்டிட்டு இந்த என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஏதாவது வச்சு அடைச்சிடணும். அதுதான் ரொம்பவே முக்கியமான ஒரு இது. ஏன்னா அப்போ தான் ட்ராவலில் போய் பாய்ஸ் வெளியே ஓட மாட்டாங்க.
எவ்வளோ தூரம் கொண்டு தனியாக வைக்கணும்?
ஆமாம், இந்த பழைய பெட்டிக்கும் புது பெட்டிக்கும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 1.5 கிலோமீட்டராவது டிஸ்டன்ஸ் இருக்கணும். அப்படி 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இல்லைன்னா இந்த புது பெட்டியில் இருக்க ஈச்சிலாம் பழைய பெட்டிக்கே நம்ம ராணி தனிச்சு இங்கே தான் இருக்குன்ட்டு தெரிஞ்சு ஓடி வந்துடும். அதனால் ஒரு 1.5 கிலோமீட்டர் தள்ளி கொண்டு போய் வைங்க.
ஒன்று தோட்டத்தில் இருக்குது, இன்னொன்று வீட்டுக்கு கொண்டு போயிட்டுருக்கோம்.
இத்துடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது.